Welcome to Sj Varshini. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லில்லி டூர்ஸ்லாம் போட்டு. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ரோசியாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். ரோசியா பாருங்கள், நமக்கு 8 பெட்டலாக வந்திருக்கு. நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், 8 பெட்டல், 9, 7 அப்படிலாம் வந்துட்டுருக்குது. நல்ல கலர் வந்து திக்காக இருக்குதுங்க. டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாலினேஷன் நடக்குது, எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் முன்னாடி முன்னாடி பூத்துருச்சு. அகெயின் மொட்டுக்கள்லாம் வந்துட்டுருக்குறாங்க இப்போது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. இவங்க வந்து சகுந்தலா, நல்ல ஒரு டார்க் ரெட்டுங்க, நல்ல டார்க் ஒரு ரெட்டு. அப்புறம் இவங்க இங்கே பூத்துருந்துருக்குறாங்க, என்ன நம்ம பார்க்கல, கவனிக்கல. ஸோ சீடும் வச்சுட்டாங்க. பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். வயபிளாக இருக்குது, நல்லாவே சீடு வயபிளாக இருக்குது. விழுந்துருது. இங்கே பாருங்கள், நல்லாவே சீடு வயபிளாக இருக்குது. அதுக்குள்ளே தான் விழுந்துருக்குது. அப்புறம் அப்படியே வாங்க, நம்ம கூட்டம் கூட்டமாக வின்டர் ஸ்வீட் பார்த்தோம். நான் வந்து தனியாகவும் செப்பரேட்டாக சின்ன சின்ன பாருங்கள் எவ்வளோ புல் பூண்டெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஸோ எல்லாம் புல் பூண்டு முளைச்சிருக்குது. இதை தனித்தனியாக வச்சுருக்கேங்க பாருங்கள். வின்டர் ஸ்வீட்டு பாருங்கள், இங்கே ரராயிரியெல்லாம் பூத்துருந்தது. ஸோ நம்மளால் கேட்ச் பண்ண முடியல. இவங்க வந்து பன்னி பீப், பன்னி பீப்பு நல்லா மல்டி பெட்டலாக வருங்க. இப்போ வந்து சிம்லர் அப்படி வந்திருக்குறாங்க. இது வந்து நேற்று பூத்திருந்த பூ தான். இப்போ பாருங்களேன், இப்போ இது என்னடா அடினியம்க்கு வந்துட்டாங்களேன்னு பார்க்கலாம். இவங்க வந்து நான் கட்டிங்ஸில் பண்ணி வச்சுக்கோங்க, ப்ரொபகேஷன் பண்ணியிருக்கிறேன். 2 இயர்ஸ் ஆகிடுச்சு, 2 இயர்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு 3 கட்டிங்ஸ் வச்சு நான் போட்டிருந்தேங்க. நல்லாவே ஹெல்த்தியாகவே இருக்குது. அப்புறம் இவங்களும் பாருங்கள், அதனோட இதே பாருங்கள், ஒன்றும் வேறு இதை பாருங்கள், வேறே அடியில் வந்துருது. இதை வந்து அழகாக எடுத்து வைக்கணும், வேறு பாட்டில் மாற்றி வைக்கணும். இவங்களுடைய ஃப்ளாரை வந்து நான் காமிக்கிறேன் இப்போது. இவங்களும் பூத்துட்டாங்கங்க. இந்த பாருங்கள், வேறே வந்துடுது. இவங்களும் இந்த 3 பிளான்ட்லேயுமே வந்து ஃப்ளார் வந்துட்டது. இவங்களுடைய மதரை வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இவங்க தாங்க.
இவங்களுடைய மதர் இவங்க தாங்க. இதுலேருந்து தான் கட் பண்ணி எடுத்தது. அப்புறம் இவங்க அந்த காது அப்படியே கலரே பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்க. அச்சோ. இவங்களுடைய ஃப்ளார் பாருங்கள். ஆனால் நல்ல சீட் கொடுக்குதுங்க. பாருங்கள் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா கிளைகளையும் பூக்கள் வந்தாச்சு. இப்போ இதுலேயும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்கள், எல்லாம் மொட்டுக்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. இதுலேயும் பாருங்கள். இப்போ இவங்க எல்லாம் வந்து இவங்களையும் கட் பண்ணி விடலாம். நல்லாவே பூ வந்து ப்ராடாக அதனோட கிரெயின்ஸ் பாருங்களேன், அதுதாங்க அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. கலர் எவ்வளோ டார்க்காக இருக்குது. அடுத்தடுத்து வரும்போது நல்லா பெருசாக ப்ராடாக வருது. இங்கே பாருங்கள், இது ஒரு 2-3 டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சுங்க இதெல்லாம். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். இவங்க யார்? Orange beam. இவங்க வந்து ஆரஞ்சு பீம்ங்க. இப்போ இது அடுத்து மொட்டு வந்திருக்குது பாருங்கள். அடுத்தடுத்து மொட்டு. உங்களுக்கு ஆரஞ்சு பீம் இது வேணும்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கேட்டுக்கலாமுங்க. அப்புறம் சான் ஆண்டோனி அங்கே ஒன்று இருந்தது, அங்கே லாஸ்ட்டில் அது பார்த்தீங்களா, ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அது ஃப்ளாரே காஞ்சு போயிடுச்சு. நல்ல பெட்டல்ஸ் வந்து நல்லா பெருசாக இருக்குங்க சான் ஆண்டோனியோ. இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து சகுந்தலா பூத்துருக்காங்க. இவங்க வந்து ஒரு நேத்தி தான் பூத்துருந்தாங்க இவங்க. இங்கே பாருங்கள், சகுந்தலா நல்ல ஒரு டார்க் ரெட்டுங்க. அப்புறம் பிங்க் வேலண்டைன். இவங்க பிங்க் வேலண்டைன் சூப்பராக பூத்துருக்குறாங்கங்க. ப்ராப்பராக இருக்குது. எல்லாம் எடுக்கணும் நிறைய. இங்கே பாருங்க, அது பெட்டல்ஸ் ஷேப்பே பாருங்களேன். இது கூட்டமாக வச்சு பார்த்தா அவ்வளோ ஒரு இங்கிலீஷ் கலராட்டம் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவுட்டர் எட்ஜில் ஒரு ஒயிட் கலர் சில்வர் மாதிரி இருக்கும் பாருங்கள். லைட்டாக தெரியுதுங்களா? லைட்டாக வருது பாருங்க இதில்.
அப்புறம் ஹாட் த்ரப்பும் பூத்துருந்தாங்க, நம்மளால் எடுக்க முடியல. ஹாட் த்ரப் பார்த்திங்கன்னா பூத்துருந்துருக்குது. நல்ல ஒரு டார்க் பிங்க் வாடாமல்லி கலரில் இருக்கும். வாங்க அப்படியே இங்கே அடினியம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பூத்துருக்குறாங்க, அவங்களெல்லாம் பார்த்துட்டு போயிடலாம். எல்லாம் பாருங்கள் மொட்டையாக இருக்குது பாருங்கள், லீஃபே இல்லை, எல்லாமே முடிஞ்சுது. மழை வர்றது அப்புறம் கொஞ்சம் எல்லாம் வெயில் வந்ததுக்கப்புறம் தழைஞ்சு வருங்களா. இங்கே வந்து இது வந்து பர்பிள் கலரு. இது வெயில் வந்ததுனால மழையும் வெயிலும் வந்தது மாறி மாறி இங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நல்லா இருக்கும், சூப்பராக ஒரு கலர், பர்பிள் கலரில் இருக்கும் இந்த பூ. பிளர்ராக இருக்கா? இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ திரும்பவும் கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால தழைஞ்சு நல்லா வந்துட்டுருக்குறாங்க. ஸோ மொட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்ருக்குது. இங்கே பாருங்கள், வா சூப்பர். ஆனால் ஃபினிஷிங் சரியாகவே வரல, ஃப்யூஸ் ஆகிருக்குது. இங்கே பாருங்கள் கலரு அவுட்டரில் நல்லா பிளாக் கலரில் இருக்குது. ஒன் சைடில் மட்டும்தான் இந்த இடத்துல ஃப்யூஸ் ஆகிடுச்சு. இவங்க வந்து ஏரோ பெட்டல் எல்லோ கலர், நல்லா ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்கிறாங்க. அப்புறம் இவங்க ஒரு ரெட்டு, ஆஹா தள்ளி போயிருக்கிறாங்க. நல்ல ஒரு டார்க் ரெட்டு, பா செம்மையாக இருக்குது. மார்பிள் இப்போ பேக் சைடில் மார்பிள் மாதிரி கிரெயின்ஸ் கிரெயின்ஸாக இருக்குது. பெட்டல் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க கலரு. அப்புறம் இவங்க டாலு ஒரு 3 or 4 days ஆயிடுச்சு. இவங்க பாருங்களேன், இவங்க சூப்பராக கலருக்குங்க. இது வந்து கோடெக்ஸ்லேருந்து வந்திருக்குது, தெரியலையா? காடெக்ஸ்லேருந்து வந்திருக்குது. பாருங்கள், ஒரு நல்ல ஒரு ராணி பிங்காக இருக்குதுங்க. கலர் சூப்பராக இருக்குது. இது கட் பண்ணணும், ஆனால் மழை வந்துட்டு இருந்தனால நான் கட் பண்ணல. பாருங்கள், ரெண்டு இது வந்திருக்குது. இதுலேருந்து கிராஃப்டிங் பண்ணதுலேருந்து வந்தது பாருங்கள். இவங்க பாருங்கள், இவங்க ஒரு பிங்க்கு, இவங்க ஒரு பர்பிள் பிங்க்குங்க. அப்புறம் இவங்க எல்லாம் புழு வந்து தின்னுட்டு போயிடுச்சு. சரி, அதில் இந்த மூடிட்டு இருக்குது இந்த பந்தல் மாதிரி இருக்குது பாருங்கள். அது ஃபுல்லாக சங்குப்பூ தான். இது மேலே அப்படியே போய் படர்ந்து இருக்குது. வெள்ளை கலர் அடுக்குமும் பர்பிள் கலர் அடுக்குமும் அப்படியே ஃபுல்லாக மூடி இருக்குது. ஸோ சீடுக்காக விட்டுருக்கிறேன். ஸோ சீட் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பந்தலை வந்து எடுத்துடலாம். பந்தல் மாதிரி போய் மூடிட்டுருக்குது பாருங்கள். சரி வாங்க, Rain lilies கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இவங்க பிம்சம்போ. பிம்சம்போ நேற்று பூத்துருந்துருக்குறாங்க. ஒரு நல்ல பர்பிள் பிங்க்குங்க. இவங்க சூப்பராக இருக்குங்க. நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்க. பல்ப்ஸை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டோம்னா நல்லாவே பூ பெருசாகவே வருதுங்க. எடுக்கணும் இவங்களெல்லாம். அடுத்து இவங்க DHH, இவங்களும் மொதல் நாள் அன்றைக்கி பூத்தவங்க தான். நல்ல ஒரு டார்க் ரெட் கலராக இருக்கும். ஒன்று ஒன்று பூத்த சமயத்தில் நம்ம எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க. அதனால் விட்டுட்டேன். நல்ல ஒரு டார்க் ரெட்டாக இருக்கும். இப்போ சகுந்தலா பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி இருக்குங்க. எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அமர்லிஸ்லாம் கேட்டிருந்தேன், இந்த இடமும் அப்படியே எடுத்துட்டேன். பூக்கள் பூக்கும்போது உங்களுக்கு லேபிள்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். பூக்கள் பூக்க பூக்க உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துட்றேன். Okay, thank you friends.